IVF ட்ரீட்மெண்ட்லேயே ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் தான் ரொம்ப கிரிட்டிக்கலானது. இதில் நிறைய பேருக்கு நிறைய கொஷின் வந்து தோணும், அதை டாக்டர்கிட்ட போய் கேட்கலான்னு தோணும். ஆனால் அங்கே போகும்போது அதை மறந்துடுவோம். ஸோ அந்த கொஷின் எல்லாம் இந்த வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இதை பார்க்கலாம். இப்போ எம்ப்ரியோ டெவலப்மெண்ட்டு இந்த நம்ம படத்தில் பார்க்குற இது வந்து நமக்கு ஃபஸ்ட்டு வந்து கரு எடுத்திருப்பாங்கள்ல, கலெக்ஷன் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த டேயிலேருந்து ஒரு 6 விதமான வளர்ச்சி வந்து நம்ம எம்ப்ரியோ வந்து வளரும். அது நீங்கள் பார்க்குற லாஸ்ட்டு எம்ப்ரியோன்னு இருக்குல்ல, அதுதான் நம்ம குழந்த. அது கரு நல்லா ஃபுல்லாக ஃபார்ம் ஆகி ஏ கிரேடில் இருக்கும். இதில் 3 டைப்பாக வந்து கிரேடு வைஸாக பிரிச்சிருப்பாங்க நம்மளோட எம்ப்ரியோவை. ஒன்று A grade embryo, B grade embryo, C grade. இதில் ஏ கிரேடு எம்ப்ரியோவாக பார்த்து சூஸ் பண்ணி தான் நமக்கு இன்செக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த கரு உள் செலுத்தும் பொழுது நம்ம கர்ப்பப்பையில் வைப்பாங்க. ஸோ அந்த டைம் வந்து கரு உள்ளே வச்சா நம்ம வெளியே வந்துடுமோ அப்படின்னு சிலர் பயப்படுவீங்க. அப்படி பயப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம கர்ப்பப்பைக்கு உள்ள எண்டோமெட்ரியம்ங்கிற ஒரு ப்ரொடக்டிவ் கருவை பாதுகாக்கிற பிளேஸ் இடம் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம கரு உள்ளே வச்சோன்னே அப்படியே ஒட்டிக்கும், அது வெளியே விடாது கருவை. இந்த IVF start பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம டாக்டர்ஸு நம்மளோட எண்டோமெட்ரியமெல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த எக்கு எடுத்த கலெக்ஷன் முடித்ததுக்கப்புறம் 1 மந்த்து ஃபுல்லாக நம்மளோட யூட்ரஸ் ப்ரிப்பரேஷன் தான். ஓகேங்களா? அதுக்கு நம்ம மெனோபாஸ் அடைஞ்சதுலேருந்து டே 1லேருந்து 5 வரைக்கும் 4 mm நம்ம எண்டோமெட்ரியம் வந்து வளரும். அதுக்கப்புறம் 6 to 14 அப்போ வந்து 4 to 8 mm வந்து வளர்ந்துருக்கும், தடிமனாக இருக்கும். அப்புறம் 16 பீரியட்ஸ் ஆனால் 14 டேலேருந்து 16 mm நம்மளோட எண்டோமெட்ரியம் நல்லா தடிமனாக இருக்கும். இது ஓகே தான், 16 mmங்கிறது ஓகே. இது நல்லா நம்மளோட கரு பதிஞ்சு வளர்கிறதுக்கு ஏற்றதாக இருக்கும் இந்த கர்ப்பப்பையோட எண்டோமெட்ரியம். இந்த எம்ப்ரியோவை நமக்கு வைக்கும்போது நமக்கு ஒரு ஃபோட்டோ பிரிண்ட் அவுட்டு கொடுப்பாங்க. நம்மளோட எக்கு எப்படி இருக்குங்கிறது ஏ கிரேடா, பி கிரேடா, சி கிரேடாங்கிறத பார்த்துக்கலாம். எக்கோட குவாலிட்டி எல்லாமே அதில் கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று, எக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம டிவிலேயே கூட ஒரு சில ஹாஸ்பிட்டல்லாம் இது விசிபிளாக இருக்கும்.
இந்த வந்து ப்ரொசீஜர், இந்த எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற ப்ரொசீஜர் வந்து ஒரு டேக் கேர் ப்ரொசீஜர் தான். ஒன் டே மட்டும்தான் காலையில் மார்னிங் போகிற மாதிரி இருக்கும். எக்கை எடுக்க எப்படி போகிறோமோ அதே மாதிரி தான் போகணும். போயிட்டு நம்மளோட ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே எந்த ஒரு அனஸ்தீசியாவும் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்மளோட எம்ப்ரியோவை வந்து டிவிலேயோ ஒரு சில ஹாஸ்பிட்டலில் வந்து விசிபிளாக காட்டுவாங்க. ஒரு சில ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த எம்ப்ரியோவை ஃபோட்டோ எடுத்து ஏ கிரேட் எம்ப்ரியோன்னு அந்த ஃபோட்டோவில் வந்து இருக்கும், அதை நம்ம பார்த்துக்கலாம். எம்ப்ரியோ வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எம்ப்ரியாலஜிஸ்ட்டு ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி கெத்தீட்டரில் லோட் பண்ணி அந்த டாக்டர்கிட்ட கொடுப்பாங்க. அதை வந்து டாக்டரை வந்து நமக்கு கர்ப்பப்பையில் உள் செலுத்துவாங்க. இதுக்கு எந்த ஒரு மயக்க மருந்துமே நமக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்மளோட கருவை வந்து நம்மக்கிட்ட காட்டுவாங்க, இதுதான் உங்களோட குழந்த அப்படிங்கிறத காட்டுவாங்க. இதில் 2 கருவா ஒரு கருவா அங்கே இருக்கிறத நம்மக்கிட்ட ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. மறுபடியும் நம்ம பெட்டுக்கு வந்துடலாம். நார்மல் பெட்டுக்கு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் நம்மளோட ஆஃப்டர்நூன் ஃபுட்டு அதை வந்து நம்ம அங்கேயே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஏதாவது வாமிட்டிங் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் யூரின் வந்து உடனே வந்து நம்ம யூரின் போகலாம். தண்ணி நிறையா குடிக்க சொல்லி செக் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் கழித்து நம்ம திரும்பவும் வீட்டுக்கு நம்ம கிளம்பிடலாம். போகும்போது நம்ம காரை தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா காரு தான் ரொம்ப சேஃப்டி. நீங்கள் வீட்டுக்கு போன உடனே நீங்கள் எப்பயும் போலவே இருக்கலாம். நீங்கள் பெட்டில் படுக்கும்போது கூட ஒரு சாய்ச்சி படுக்கணும், நிமிர்ந்து படுக்கணும், மல்லாக்க படுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எப்பயும் போல் நீங்கள் எப்படி படுப்பீங்களோ அதே மாதிரியே நீங்கள் எப்பயும் எப்படி படுக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் படுத்து தூங்கலாம். ஆஃபீஸ் ஒர்க் போகிறீங்களா? போகலாம். உங்களோட பாடி கண்டிஷனை பொறுத்து நீங்கள் போகலாம். இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்கலாம்னாலும் ஒர்க் ஃப்ரம் ஹோமும் நீங்கள் பார்க்கலாம். தும்மல், இருமல் இதை கொஞ்சம் இருந்ததுன்னா ஆன்டிபயாட்டிக் எடுத்துக்கோங்க. மார்னிங் சூரிய நமஸ்காரம், யோகா பண்ணலாம். ஹெவி எக்ஸசைஸ் செய்ய வேண்டாம். ஹெவியான வெயிட்டு நீங்கள் தூக்க வேண்டாம். உங்களோட என்டர்டெயின்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவி, மியூசிக் கேட்கலாம். எப்பயும் போல் நீங்கள் குக் பண்ணலாம். உங்களோட ஆஸ் யூஷுவல் ஒர்க்கை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதை வந்து ஒரு சேஞ்சஸும் பண்ணாதீங்க. உங்களோட டாக்டர் அட்வைஸ் படி பார்க்கலாம். டாக்டர் கொடுத்துருக்க மெடிசன், இன்ஜெக்ஷன் இதெல்லாம் கரெக்டாக அலாரம் வச்சு ஆன் the time நீங்கள் போட்டுக்கோங்க. தவற விட்டுற வேண்டாம். எல்லா மெடிசனும் இம்பார்ட்டன்ட் மெடிசனு, இன்ஜெக்ஷன் ஒவ்வொன்றுமே இம்பார்ட்டன்ட் இன்ஜெக்ஷன்.
இண்டியன் டாய்லெட் யூஸ் பண்ணலாம். நல்லா தாராளமாக குளிக்கலாம். குளிக்காமல் மட்டும் இருக்காதீங்க, ஏன்னா அதே இன்ஃபெக்ஷன் ஆகிடும் உங்களோட உடம்புக்கு. மாடிப்படையெல்லாம் ஏறலான்னு கேட்டிங்கன்னா உங்களோட டாக்டர் அட்வைஸ் படி நீங்கள் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, உங்களோட ஹெல்த் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் டாக்டருக்கு தெரியும். அவங்களோட அட்வைஸ் படி நீங்கள் கேட்டு அதுபடி நீங்கள் நடந்துக்கலாம். எக்கு வச்ச 15 நாள் கழித்து உங்களுக்கு ப்ளட் டெஸ்ட் எடுப்பாங்க. அந்த ப்ளட் டெஸ்ட் வந்து பீட்டா HCG அது வந்து பாசிட்டிவாக இருக்கணும். அது வந்து 100 இருக்கணும். 100 தான் நமக்கு வந்து சக்ஸஸ்ஸு. அதுக்கப்புறம் 1 வீக் கழித்து உங்களோட ஸ்கேன் எடுக்க வர சொல்லுவாங்க. நீங்கள் அப்போ போய் டாக்டர் பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட் என்னன்னு சொல்லுவாங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னுடைய லைஃப்பில் நடந்த ஒரு உண்மை நிகழ்ச்சி.